மக்களே, நான் சொன்னேன்ல என் புருஷன் எனக்காக எல்லா வேலையும் செய்கிறாருன்னு, அதை தான் பாருங்க. நான் சொன்னேன்ல என் புருஷன் எனக்காக துணி துவச்சி போட்டாருன்னு, போயிட்டு
அடி பாவி. சரி, இதுக்கு தான் அமுச்சு விட்டியா நீ?
என்னை விட்டு போயிட்டு. நான் சொன்னேன்ல மக்களே, வீடியோவில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. வீட்டில் புள்ளிங்களும் இல்லை, சார் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அவர் செய்ய வேண்டியது வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாரு. என்னப்பா செய்றியா இல்லையா?
ம் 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 ம்.
இங்கே பாரு தள்ளு.
ஆமா ஆமா
ஒருத்தன் கமெண்டில் கேட்குறான் மக்களே, என்ன கேட்டான் அவன்? வேண்டாம், அது எதுக்கு நான் சொல்லணும், அது சொன்னால் வந்து அவனுக்கு தான் மானக்கேடு. அவன் நல்லா வந்து கமெண்டில் வந்து லைவில் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் போட்டு விவாண்ட நல்லா திட்டு வாங்கின்னு போகிறானுங்க. பார்த்தீங்களா? என் புருஷன் போயிட்டு வீட்டில் நல்லா துணியெல்லாம் துவச்சி போட்டு, ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை, நானும் கடையை பார்த்துக்கணும்ல, வீடு வேறு சேஞ்ச் பண்ணணும் நம்ம. அதனால் அவர் என்ன பண்ணார், வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் மிஷினில் போட்டு அடி அடின்னு அடித்து துவச்சிட்டு, நானும் கொஞ்ச நேரம் போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு சுட சுட பிரிஞ்சி வந்தது. என்னப்பா?
ஆமா, எங்க அப்பா வீட்டுல இருந்து.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அப்பா பிரிஞ்சி வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. அது பிரிஞ்சியே என் வாயிலன்னா எப்படி சொல்ற?
இதனாலதான் அவர் சோறே தர மாட்டாரு உனக்கு, நக்கல் தான் உனக்கு.
ஆனால் உண்மையாகவே நல்லா சூப்பராக செய்வாருங்க அந்த சாப்பாடு. வந்து ஒரு முறையில் நான் உண்மையாகவே வெளியிலலாம் சாப்பிட,
நல்லா இது வரைக்கும் சோத்தை போட்டு தின்ட்டு சோறை தின்னு
ஆனால் அவர் செஞ்சாருன்னா, மற்றவங்கெல்லாம் செஞ்சாங்கன்னா சாப்பிட முடியாது. அவர் செஞ்சாருன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும். என் தங்கச்சி கூட ரொம்ப பிடிக்கும் அவர் செஞ்ச சாப்பாடு. அப்படின்னு சொல்ல மாட்டேன் தக்காளி சோறுலான்னு, சும்மா அவர் கிண்டல் பண்ணுறதுக்காக சொன்னேன். அவருக்கு அந்த தக்காளி சாதம்னு சொன்னால் கோவம் வரும். உண்மையாகவே மாஸ்டர் தான். என்ன மாஸ்டர் பாப்பா அவரு?
அவர் எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான்.
ஆமாம், சுல்தான் பை.
சுல்தான் பை ஆயிட்டாரு
ஆமாம், ஒரு சுல்தான் பை சூப்பராக வந்து பிரிஞ்சி செஞ்சார். சாப்பிட்டோம் மக்களே. நம்ம சாப்பிட்டுட்டு கடை சாத்திட்டு போகக்கூடாதுன்னு அப்படின்னு பார்த்தேன். இருந்தாலும் வந்து சாத்திட்டு போகாமல் இருக்க முடியல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் கடையில் வந்து உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு இப்போ வீவா என்ன சொல்கிறார், ஒரு நிமிஷம் இருங்க, என் பிள்ளைங்க வந்து கால் பண்ணுறாங்க மக்களே. மக்களே, இப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு என் 2 வாண்டுங்களை அமுச்சு விட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். பிள்ளைங்க இல்லாத கஷ்டமாகுது, அதுங்களை என்னதான் வாழ் வேலை செஞ்சாலும் சத்தம் கேட்டுனே இருக்கு போல. 2 வாண்டுங்களும் வருதா, வீடே அதர் போகுது.
வீடு இல்ல ஊரே அதிர போகுது இப்போ.
2 பேரும் வராங்களா. நம்ம 2 நாள் உண்மையாகவே நிம்மதியாக இருந்தேன் நான். சாப்பிட்டுட்டு கடையில் உக்காந்துட்டு ஜாலியாக இருந்தேன் நான் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அனுப்பும்போது மனசு வேதனையாக தான் இருந்தது. இருந்தாலும் ஒருத்தன் விஷம் ஒருத்தன் வரான். போகும்போதே 200 கொடுத்தாதான் நான் நானி வீட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு 200 ரூபாய் வாங்கிட்டு தான் அவன் போனான். இப்போ வந்து என்ன நாட்டம் காமிக்க போகிறா தெரில சாரு. குழந்தைங்கனாலே வாழாக தான் இருப்பாங்க அப்படின்னு என் மனசுக்கு நானே சொல்லி தீர்த்திக்கிறேன். என்னப்பா இன்னைக்கு பொண்டாட்டி இல்லாத வேலை செஞ்ச நீ எப்படி இருந்தது?
ம்,
பொண்டாட்டி இல்லாமல் நீ வேலை செஞ்ச இன்னைக்கு எப்படி இருந்தது?
சந்தோஷமா இருந்தது.
பொண்டாட்டியோட அருமை தெரிஞ்சுதா?
இல்லையே.
மக்களே, ஒரு வாரம் மேலே ஆகுது மகாதேவிக்கு வந்து சோறு சாப்பிட்டு, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு, ஃப்ரைடேஸ் பரோட்டா, இட்லி, வடை இந்த மாரிலாம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வந்து வீட்டு ரைஸ் சாப்பிடாம ஒரு மாதிரி இருந்தது. இன்னைக்கு தான்ப்பா நிம்மதியாயிடுச்சு. என் வயிறுலாம் கவா கவாயிடுச்சு.
பாத்தியா, அப்ப கூட எங்க அப்பா தான் உனக்கு சோறு போட்டுக்கிறாரு.
அந்த சீன்லாம் நீ போடாத.
ஒரு வாரம் ஹோட்டல் சோறு தின்னுட்டு முடியலன்னு எங்க அப்பா போட்டுக்கிறாரு பாரு.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதுவும் கெஞ்சி கெஞ்சி நாங்களா சொல்லிட்ட பிறகு எத்தனை வந்து குத்துருக்கிறாரு சாப்பாடு.
சமைச்சு. நன்றி மறப்பது நன்றன்று.
ஆமாம், அதனால் வந்து வயிற்றுல இருக்கிற குடல் அது இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துவா சொல்லுவோன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது இவங்க அப்பாவுக்கு தான் போய் சேரும். அந்த மாரி வந்து வீட்டு சாப்பாடு நம்ம சாப்பிட்ருக்குறோம். ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே. ஒரு ஸ்டேட்டஸ் நான் இன்னைக்கு வச்சிருக்கிறேன் பாருங்க. ஒரு புருஷன் இல்லைன்னா பொண்டாட்டி வந்து வாழ்ந்துட முடியும். ஆனாலும் வந்து புருஷன் இருந்து பொண்டாட்டி இல்லைன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டன்றது தெரிஞ்சுக்கும்.
என்னதான் சொல்ல வர உங்களுக்கு இப்போ?
ஒரு நிமிஷம் இருங்க, என் தங்கச்சி கால் பண்ணுறா. யாருன்னா ஒருத்தவங்க கால் பண்ணிடுறாங்க. உங்களாண்ட பேசும்போதெல்லாம் வந்து ஒரு ஒரு காலாகவே வந்துட்டே இருக்குது. இப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்க பண்ணாங்க கண்டிப்பாக இன்னொரு வீடியோ எடுக்கும்போது. ஓ அருந்தவாளுங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்துன்னுக்குறாங்களா, வீட்டில் என்ன நிலைமை ஆக போகுது, என்ன நடக்க போகுது தெரில. அவங்கள கூட சேர்ந்து நம்ம ராஜாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குதி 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 குதின்னு குதிப்பார். அவங்க அமக்கலம் பண்ண இவர் கத்த பிபி வாசிக்க கரெக்டாக இருக்கும். என்னப்பா
ஆமா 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 ஆமா.
இவர் ஒரு நாகஸ்வரம் வாசிப்பார், அந்த பசங்க ஒரு நாகஸ்வரம் வாசிப்பாங்க, கரெக்டாக இருக்கும். என்ன நோண்டிட்டு இருக்கிற?
ஒரு ரெண்டு நாள்ல என்ன ஆச்சுன்னா, நம்ம கார்டுகள்ல வந்து 100 ரூபாய் கம்மியாயிடுச்சு. சடனா கேன்சல் போட்டு மறுபடியும் மறுபடியும் ரீ இது போட்டிருக்கேன்.
ஏய், மறுபடியும் கேன்சல் போட்டியா?
ஆமா, பின்ன 100 ரூபாய்மா, 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
எதுக்கு நீ நோண்டிட்டு இருக்கிற நீ?
ஏய் ஷட்டப். வந்துடும் வந்துடும்.
மசாஜ் இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வாங்கி வச்சிருந்தாரு. நான் யூஸ் பண்ணேன், நல்லா எசவாக இருந்தது அது மசாஜ் மிஷின். சரிங்களா? ஒரு ஃபிசியோதெரபியில் போனாலும் 100 ருபீஸ் கேட்குறாங்க. அது நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினா, சரி உங்கள் அப்பா கால் வலிக்குதுன்னு கொடுத்து அமிச்சாரு. மறுபடியும் ஆர்டர் போட்டார், அதோட கொஞ்சம் பெட்டராக இருக்கட்டும் 1400 ரூபாய் தான் நம்ம போட்டு இப்போ அதில் 100 ரூபாய் கம்மி பண்ணாங்கன்னு மறுபடியும் அது ரீஃபில் இது நான் போட்டிருக்கிறாளாம். ஆனால் சாதாரண ஆள் கிடையாது நீ.
ரீ ஆர்டர், ரீ ஆர்டர், ஆர்டர் பிளேஸ்டு. அவ்வளோதான், முடிஞ்சது போ.
ஓகே மக்களே, இன்னும் ஒரு வாரம் இருக்குது. வீவாக்கு வீடியோ காலி பண்ணுற வீடியோ வந்து வரும் கண்டிப்பாக. வச்சு செய்ய வேண்டியதான் நல்லா. என்ன?
ஆமா ஆமா.
ஆமாம், சாமான் எடுக்கிறதுக்குள்ள கீ கீன்னு கீறும் உடம்பெல்லாம். பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா காமெடியாக இருக்கும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்
Veeva Shanu channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணிடுங்க. ஆமாம், எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்லாம் சொல்ல முடியாது.
எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
எங்களுக்குன்னு இவ்வளோ ஃபேமிலி வந்து நீங்கள் வந்திருக்கீங்க. 23,000 ஃபேமிலி கிட்டத்துக்கு எங்களுக்கு எங்களோட வியூ வந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இவ்வளோ ஃபேமிலி யார் இருந்தாலும் யார் போனாலும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாரி வந்து 23,000 ஃபேமிலி வந்து எங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஃபேமிலி இன்னும் பத்தாது, எங்கள் சேனலுக்குள்ளே இன்னும் நிறைய ஃபேமிலி வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம். கண்டிப்பாக வாங்க. பாய்.